அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அருணகிரிநாதர் அருளிய 215 திருப்புகழ் தலங்களில் இன்று நாம் பார்க்கவிருப்பது 25வது தலமாக வேப்பூர் தலத்து திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம். இந்த திருப்புகழ் நமது இரு வினைகளான நல்வினை தீவினை இரண்டு வினைகளையும் நீங்க உதவும் மிக அற்புதமான திருப்புகழ். இந்த திருப்புகழோடு அந்த தலத்து தரிசனம், அந்த தலத்து இறைவன் முருகன் உடனமர் வள்ளி தெய்வானை பார்த்தும் மற்றும் முருகனின் தீபாராதனையை பார்த்தும் இந்த நல்ல நாளில் கந்தனின் அருளை பெறலாம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் அருளிய 215 திருப்புகழ் தலங்களில் இன்று நாம் பார்க்க இருப்பது 25வது தலமாக வேப்பூர் தலத்து திருப்புகழை நாம் பார்க்கவிருக்கிறோம். ராகம் நாதநாமக்கிரியா, தாளம் ஆதி. தன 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 தாந்த தா தான தந்த தன தான தன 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 தாந்த தா தான தந்த தன தான. குறை கடல் உலகினில் உயிர் கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணியே. குறை கடல் உலகினில் உயிர் கொடு போந்து கூத்தாடுகின்ற குடில் பேணியே. குகையிடமருவிய கருவிழி மாந்தர் கோட்டாளையின்றிய விரோதம். குகையிடமருவிய கருவிழி மாந்தர் கோட்டாழையின்றிய விரோதம். வர இரு வினையர உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபோதே. வர இரு வினையர உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபோதி. வடிவினை உனதழகிய திருவாந்த வாக்கால் மொழிந்தர் உளவேனும். வடிவினை உனதழகிய திரு வாந்த வாக்கால் மொழிந்த உளவேனும். திரள்வரை பகமிகு குருகுல வேந்தும் தேர்ப்பாகன் மைந்தன் மறையோடு திரள்வரை பகமிகு குருகுலவேந்தும் தேர்ப்பாகன் மைந்தன் மறையோடு தெருமரநிசிசரர் மனைவியர் சேர்ந்து தீப்பாயகின்ற புரிவாழ தெருமரநிசிசரர் மனைவியர் சேர்ந்து தீப்பாயகின்ற புரிவாழ விரிதிரையெறியழ முதலுற வாங்கு வேர்க்கார கந்த புவியேழும் விரிதிரையெறியழ முதலுற வாங்கு வேர்க்கார கந்த புவியேழும் மிடிகடவிளை வன வளவயல் சூழ்ந்த வேப்பூரமர்ந்த பெருமாளே மிடிகடவிளை வன வளவயல் சூழ்ந்த வேப்பூரமர்ந்த பெருமாளே. வர இரு வினையற உணர்வோடு தூங்குவார்க்கே விளங்கும் அனுபூதி வடிவினை உனதழகிய திருவார்ந்த வாக்கால் மொழிந்த உலவேனும் மிடிகடவிளை வன வளவயல் சூழ்ந்த வேப்பூரமர்ந்த பெருமாளே வேப்பூரமர்ந்த பெருமாளே வேப்பூரமர்ந்த பெருமாளே. ஏ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.